ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஜாக்கெட்டில் முன்பக்கத்தை உயரத்தை எப்படி நம்ம அளக்கிறது, எவ்வளோ வைக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். நம்ம எவ்வளோ தான் ப்ளவுஸ் நம்ம அளவெடுத்து தச்சுக்கிட்டே இருந்தாலுமே ஒரு சில நேரங்களில் இந்த முன்பக்கம் உயரம் நம்ம எடுக்கையில் கொஞ்சம் டவுட்டு ஒரு சில நேரங்களில் வரதா செய்யும். இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி நீங்கள் அளவெடுங்க. எப்பயுமே நம்ம அளவு ப்ளவுஸில் அளவெடுக்க போகிறோம் அப்படின்னா கொக்கியை கழட்டி விட்டுட்டு தான் அளவெடுப்போம். இப்போ நான் வந்து முன்பக்கத்தை அளவெடுக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். முன்பக்கம் அளவெடுக்கையில் நீங்கள் வந்து நல்லா இழுத்துக்கணும். இந்த மெயின் டாட் இருக்கு இல்லையா, இந்த பட்டியும் இந்த டாட்டுக்கிட்ட நம்ம முன்பக்கத்தை ஜாயின் பண்ணுற இடமும் இந்த மெயின் டாட்டு இருக்கிற இடத்துல தான் நல்லா அப்படி இழுத்துக்கணும். இழுத்து தான் நம்ம அளக்கணும். நீங்கள் இழுக்காமல் இப்படியே வச்சு அளந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு அளவுக்கு ஏறி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல டேப்பை வச்சுக்கோங்க நல்லா. இப்போ நம்ம இழுக்காமல் அளந்து காமிக்கிறேன் பாருங்கள். இழுக்காமல் இப்படியே நீங்கள் வச்சிங்கன்னா எவ்வளோ வருது பாருங்கள். இந்த மெயின் டாட்டுக்கு இந்த பட்டி ஜாயின் பண்ணுற இடத்துல பத்தரை வருது. இதே இது நம்ம இழுத்து அளந்தோம்னா எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். இந்த மெயின் டாட்டை கொஞ்சம் இழுத்துக்கோங்க. இழுக்கையில் பதினொன்றரை வருது பாருங்கள். பட்டி ஜாயிண்ட்டுக்கு நேராக மெயின் டாட்டுக்கு நேராக வைக்கணும் டேப்பை. அப்போ பதினொன்றரை வருது. நீங்கள் நேர் கட்டிங்காக இருந்தாலும் சரி, கிராஸ் கட்டிங்காக இருந்தாலும் சரி, முன்பக்கம் அளக்கிறது இந்த மாதிரி தான் அளக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அளவு சரியாக வரும். இழுத்து பிடிச்சி நம்ம அளக்கையில் தான் அந்த முன் உயரம் வந்து சரியான அளவாக இருக்கும். ஏன்னா நம்ம போடையில் இழுத்து பிடிச்சி போடுவோம் இல்லையா, அப்போ சரியாக இருக்கும். நம்ம அதோட தையலுக்கு நம்ம ஒரு இன்ச்சு கூட்டிக்கிறோம். என்ன அளவு அளக்குறோமோ அதோட தையலுக்கு ஒரு இன்ச்சு கூட்டிக்கிறோம். ஒரு சில ப்ளவுஸுகளில் நீங்கள் அளந்து பா அளந்து பார்க்கையில் வந்து உங்களுக்கு இப்படி இழுத்தீங்கனாலே முன்பக்கமும் பின்பக்கமும் ஒரே அளவு இருக்கிற மாதிரி சில ப்ளவுஸுகள்லாம் இருக்கும். அது எப்படின்னா அவங்க பேக்கில் வந்து உயரம் வந்து கம்மியாக போடுவாங்க, ஆனால் அவங்களுக்கு செஸ்ட்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு முன் உயரம் இறக்கி போட்டால் தான் உங்களுக்கு சரியாக வரும். அந்த மாதிரி இருக்கிற ப்ளவுஸுகளில் நீங்கள் என்ன அளந்தாலும் உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா எப்பயுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பின்பக்க உயரம் இருக்கு இல்லையா, பின்பக்க உயரம் வந்து இப்போ இந்த ப்ளவுஸில் உங்களுக்கு பதிமூன்றரை வருது பாருங்கள். பதிமூன்றரை இருக்குது பின்பக்க உயரம். இந்த டாட்டுக்கு நேராக தான் நம்ம அளக்க போகிறோம். பதிமூன்றரை இருக்குது, பதிமூன்றரை. இப்போ பதிமூன்றரை நிலை நமக்கு முன்பக்க உயரம் அளந்தோம் இல்லையா, அது வந்து பதினொன்றரை. அப்போ என்ன அளவு நமக்கு வித்தியாசப்படுது? ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு நம்மளுக்கு முன்பக்க உயரம் ஏறி வருது. அப்போ தான் நமக்கு பட்டி வைக்க சரியாக வரும். குறைஞ்சது ஒரு பின்பக்க உயரத்தை விட ஒரு முன்பக்க உயரம் வந்து ஒரு மூணு இன்ச் அளவு வரைக்கும் நம்ம குறைச்சி வச்சுக்கலாம். அல்லது செஸ்ட்டு பெருசாக இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்ச்சு நீங்கள் குறைச்சி வச்சுக்கலாம். அந்த மாதிரி கூட இருக்குது. இது வந்து எல்லாத்துக்கும் எல்லா சைஸ் ப்ளவுஸுக்குமே ஒரே அளவு வரும் முன் உயரம் அப்படின்றது கிடையாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் பாடி வே சுற்றளவு வந்து நமக்கு நாற்பது இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க வளர்த்தியாக இருப்பாங்க, நாற்பது இன்ச்சு ப்ளவுஸ்காரவங்கள கொஞ்சம் வளர்த்தியாக இருப்பாங்க. அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு பின் உயரமும் இறங்கும், முன் உயரமும் இறங்கும். ஒரு சிலர் குட்டையாக இருப்பாங்க, குட்டையாக இருந்தாலும் பேக் உயரம் கம்மியாக தான் இருக்கும், ஒரு பதிமூன்றையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு ஃப்ரண்ட்டில் வந்து செஸ்ட்டு வந்து உங்களுக்கு ப்ராடாக இருந்துச்சு அப்படின்னா, அதாவது பெருசாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு முன் உயரம் கூட்டி தான் நம்ம வைக்கணும். அப்படிங்கிறப்ப இந்த பின் உயரத்தை விட ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் குறைச்சிக்கிட்டிங்கனாலே போதுமானது. ஒரு இன்ச்சு, ஒன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச்சு, ரெண்டரை, மூணு வரைக்கும் ஒரு சிலருக்கு கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மூணு இன்ச்சு வரைக்குமே நம்ம முன் உயரத்தை கூட்டி குறைச்சி வச்சுக்கலாம். கண்டிப்பாக ஒரு இன்ச்சு இடைவெளியாவது இருக்கணும். முன் உயரத்துக்கும் பின் உயரத்துக்கும் ஒரு இன்ச்சு கேப்னாச்சும் இருந்தால் தான் இந்த பட்டியை நீங்கள் அளந்து எடுத்து பட்டின்னு ஒன்று வச்சு தைக்க முடியும். அப்போ தான் கிராஸ் கட்டிங்கோ நேர் கட்டிங்கோ உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வந்து கப் ஷேப்பு அழகாக வரும். இப்போ நமக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு முன்பக்கம் எப்படி அளக்கிறதுன்னு பார்த்தோம். அதே போல் என்னென்ன அளவுகளுக்கு எப்படியெல்லாம் நம்ம கூட்டி குறைச்சிக்கலாம் அப்படின்றதையும் பார்த்தோம் இல்லையா. இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.